அவை தலைப்புச் செய்திகள். இனி விரிவான செய்திகள். மனிதத்துவத்தின் தியாக பண்பினை உணர்த்தும் ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாளை முஸ்லிம்கள் இன்று கொண்டாடுகின்றார்கள்.
يا مكة يا مكة.
இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளுள் இறுதியானது புனித ஹஜ் கடமையாகும். நபி இப்ராஹிம் அவர்களின் குடும்பத்தினர் மேற்கொண்ட தியாகங்களையே ஹஜ் வழிபாடுகள் உணர்த்தி நிற்கின்றன. சுமார் 5000 வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்த இறைத்தூதர் இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தது. பல வருடங்களின் பின்னர் இறைவன் அருளால் ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த குழந்தையான சிறுவன் இஸ்மாயிலை அறுத்து பலியிடுமாறு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் கனவின் மூலம் கட்டளையிட்டான்.
وطبت مكانا.
அல்லாவின் கட்டளையை நிறைவேற்ற இப்ராஹிம் அவர்கள் சிறுவன் இஸ்மாயிலை அறுக்க முற்பட்ட போது அது கை கூடாததால் கோபமுற்ற நபி அருகிலிருந்த கல் மீது அடிக்க கல் இரண்டாக பிளந்து கொண்டது. பின்னர் குழந்தைக்கு பகரமாக ஒரு செம்மறியாட்டை அறுத்து பலியிடுமாறு இறைவன் கட்டளையிட்டான். இது நபி இப்ராஹிம் அவர்களை இறைவன் சோதனைக்குட்படுத்திய ஒரு சம்பவமாக பதிவாகியுள்ளது. தொய்வின்றி ஊற்றெடுக்கும் ஜம்ஜம் நீரின் வரலாறு இன்றும் இப்ராஹிம் நபியின் தியாகத்திற்கு சான்று பகர்கிறது. இவ்வாறான பல தியாக வரலாறுகளின் அடிப்படையில் தான் உலகம் முழுவதும் வாழும் முஸ்லிம் மக்கள் தியாக திருநாளாக இதனை கொண்டாடுகிறார்கள். முகமது நபி அவர்கள் காட்டித்தந்த வழிமுறையின் அடிப்படையில் வசதி படைத்த உடல் உள ஆரோக்கியமுடையவர்கள் ஹஜ் செய்வது கடமையாகிறது. துல்ஹஜ் மாதம் பிறை 8 பிறை 13 வரையிலான காலப்பகுதியில் புனித கௌஃபா உட்பட மினா, முஸ்தலிஃபா, அரபா ஆகிய இடங்களில் வழிபாடுகளில் ஈடுபடுவது ஹஜ்ஜின் கடமைகளுள் முக்கியமானவையாகும். 9வது தினம் அரபா என்ற இடத்தில் ஒன்று கூடி சூரியன் மறைவதற்குள் வணக்க வழிபாடுகளிலும் பிரார்த்தனைகளிலும் ஈடுபடுவது ஹஜ்ஜின் பிரதான கடமையாகும். இறுதியில் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தியாகத்தை நினைவு கூறும் வகையில் உதுஹியாவை நிறைவேற்றுவதன் மூலம் ஹஜ் பூரணத்துவம் பெறுகிறது. முறையாக ஹஜ்ஜை நிறைவேற்றுபவர் அன்று பிறந்த பாலகன் போல் பாவ மன்னிப்பு பெறுகின்றார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். உலகளாவிய ரீதியில் அனைத்து நாடுகளிலும் வாழும் முஸ்லிம்கள் இன, நிற, மொழி பேதமின்றி ஆண்கள், பெண்கள், சிறுவர், முதியோர் என்று அனைவரும் ஒன்று கூடுவது சகோதரத்துவத்தின் உயரிய பண்பை உலகுக்கு உணர்த்தி நிற்கின்றது. புனித ஹஜ் கடமையை நிறைவேற்ற மக்கா நகருக்கு செல்ல முடியாத முஸ்லிம்கள் ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றுவது கடமையாகும்.
وطبت مكانا.